நீலகிரி மாவட்டத்தில் சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் தலைமையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்டத்தில் போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் பள்ளி, கல்லூரிகளில் போதைப்பொருள் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்பது வழக்கம். அந்த வகையில் நீலகிரி மாவட்ட காவல்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாசகங்கள் கொண்ட பதாகைகளுடன் சென்றனர். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போதைப் பொருட்களுக்கு எதிராக உறுதிமொழியை வாசிக்க அவரை பின்பற்றி மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து உதகை காஃபி ஹவுஸ் பகுதியில் மனித சங்கிலி விழிப்புணர்வும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன், நகர காவல் துணை கண்காணிப்பாளர் நவீன்குமார், நகர காவல் ஆய்வாளர் சிவக்குமார், உதவி ஆய்வாளர் சுரேஷ்குமார், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வனிதா, உதவி ஆய்வாளர் அருண்குமார் உட்பட காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் போதை பழக்கத்துக்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்துக்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்துக்கு ஆளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.